அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை பொழுதில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே தங்குவதாக. ஆமென். சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம். இந்த நாற்பத்தி இரண்டாவது சங்கீதத்தில் பதினோராவது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான ஒரு சங்கீதத்தை நம்ம பார்க்கும்போது தாவீதுடைய அந்த உள்ளத்தினுடைய அந்த நம்பிக்கை எவ்வளவு இருக்கிறது என்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அவர் வந்து இந்த முதலாவது ரெண்டாவது வசனம் சொல்ல, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று அவருடைய ஏக்கத்தை சொல்கிறார். மான் வந்து தண்ணீர் இல்லைன்னா தவண்டு போயிடும். தாகத்தில் நான் வறண்டு போய் தாகத்தை தேடுகிறது போல, தாகத்திற்கு தண்ணீர் தேடுகிறது போல நானும் என் தேவனை தேடுகிறேன். என் ஆத்மா அப்படி வாஞ்சிக்கிறது என்று சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவருக்கு அவருக்கு இடையில இருந்த அந்த ஒரு உன்னதமான உறவு. எப்போ அவரை பார்ப்பேன், அவர் முகத்தை எப்பவும் பார்ப்பேன், அவர் எப்பவும் தேடுவேன் என்று அந்த இருதயம் ஏங்கிக் கொண்டே இருந்தது. அவருடைய அன்பு அதில் வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். அவர் நேசம் அதில் வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த அன்பினால் அவர் வந்து தேவனை தேடுகிறார். அந்த அன்பு அவருக்கும் தேவனுக்கும் இடையில் ஒரு உறவை உண்டாக்குறது மாத்திரமல்ல, ஒரு தைரியத்தையும் உண்டாக்குகிறது என்பதை பார்க்கிறோம். உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது. அவர் அறியாத ஒரு பயம், ஒரு கலக்கம். இது நம்முடைய வாழ்க்கையில் வரும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நாம் அறியாத பயம், கலக்கம் நம்முடைய இருதயத்தை அப்படியே கலங்கப்பட்டு கொண்டே இருக்கும். என்ன நடக்கப் போகிறதோ, என்ன ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது, ஏதோ ஒன்று செய்ய போகிறது அப்படிங்கிற ஒரு கலக்கம். நம்ம குரோமை யார் வரப்போகிறா, நம்ம குரோமை யார் யுத்தம் பண்ண போகிறா, என்ன எங்கே நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற சூழ்நிலை கலங்கி திகைத்து போய் நிற்கிற ஒரு சூழ்நிலை. இந்த காரியத்தை செய்ய முடியுமா, செய்ய முடியாதா, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கி போய் நிற்கிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் தாவீது சொல்லுகிறத பாருங்களேன். இந்த வசனத்தை ரெண்டு தடவை சொல்கிறார். ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவன் நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன்.
பதினோராவது வசனத்திலும் அதையே சொல்லுகிறார். அதில் ரெண்டு காரியத்தை சொல்கிறத பார்க்கலாம். ஒன்று, ரட்சிப்பின் தேவனை நோக்கி காத்திரு, ஆத்மாவே அவருக்காக காத்திரு அப்படின்னு சொல்கிறார். அவருக்காக காத்திரு. அவரே சகலவற்றையும் செய்கிறவர், அவரே சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவன். உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீ அமர்ந்திரு அப்படின்னு சொல்கிறத பார்க்கிறோம். அமர்ந்திருந்து கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட கலக்கமான சூழ்நிலைகளில், பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் தேவ சமூகத்தில் அமர்ந்திருப்பது நல்லது அப்படி சொல்லிட்டு அவர் சொல்கிறார் பாருங்கள், என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன். எனக்கு ரட்சிப்பு என் தேவனிடத்திலிருந்து வரும். அவரே எனக்கு ரட்சிப்பு, அவரே என்னுடைய தேவன், அவர் தான் என்னுடைய தேவன். அதனால் நான் பயப்படுகிறதில்லை, கலங்குகிறதில்லை. அவர் இன்னும் அதிகமாக என்ன செய்வேன், துதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறத பார்க்குறோம். அன்பான தேவ பிள்ளைய, பயம் வரும்போது, கலக்கம் வரும்போது தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்த ஆண்டவரே, நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய ரட்சிப்புன்னு சொல்லுவோம். இந்த நாவு அப்படியே அறிக்கப்படட்டும். அவரே நமக்கு ரட்சிப்பு, அவரே நமக்கு விடுதலை தருகிறவர், அவரே நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், அவரே நமக்காக வழக்காடுகிறவர். அப்படியே அவரை பார்த்து சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நம்ம அதிகமாக துதிப்பேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்கள். இந்த நாவு அவரை துதிக்கட்டும், அவரோட மகத்துவத்தை சொல்லி சொல்லி துதிக்கட்டும், அவரோட மகிமையை சொல்லி சொல்லி துதிக்கட்டும். துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். எந்த காரியத்தை கண்டு நம்ம பயந்தோமோ அந்த காரியத்தில் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். அவர் நமக்கு ரட்சிப்பை தருவார், ஒரு விடுதலையை தருவார், ஒரு சந்தோஷத்தை தருவார். கலங்குவதற்கு ஒன்றுமே இல்லை. அதனால் கர்த்தரிடத்தில் காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். அவருடைய முகத்தை தேடுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். அவரை துதிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய காரியங்களை ஜெயமாக முடிய பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.